இந்த பாதிக்கப்பட்ட இக்கட்டான நேரத்தில் சமூகமாக ஒருங்கிணைஞ்சு நிற்கிறத பார்க்கல மிகவும் பெருமையாக இருக்குது. கொடியங்குளம் பாதிக்கப்பட்ட போது நான் கொடியங்குளத்துக்கு பல முறை போயிருக்கிறேன். கொடியங்குளம் கிராமத்திலேருந்து அது அங்கிட்டு இருக்கிற வடகரங்கிற ஒரு ஊர் வரைக்கும் வண்டி நிறைய நிற்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, அதான் உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய தேவேந்திரர்கள் எல்லாரும் ஒரு ஒற்றுமை உணர்வோட தனக்கு ஏற்பட்ட பாதிப்பாக நினச்சிக்கிட்டு எல்லாரும் அரிசி, அந்த அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான பொருட்கள், பணம் எல்லாம் கொண்டு வந்து அந்த வாரி வழங்குறதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அந்த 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 டைமில். இப்பவும் அந்த பாதிக்கப்பட்ட நேரத்தில் எல்லாருமே சமூகமாக ஒற்றுமையாக நம்ம கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு அனைவருக்கும் நன்றி. கிட்டத்தட்ட அரசு உதவி கூட சென்று சேராத இடங்களுக்கு கூட நம் சமூக மக்களும் சமூக பற்றாளர்களும் இப்போ இந்த சென்னை தேவேந்திர குல வேளாளர் ஒருங்கிணைப்பு குழுவும் வந்து நிறைய உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்குது. பட்டுக்கோட்டையை சேர்ந்த தொழிலதிபர் அவர் அருள் சூசைங்கிறவர் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மதிப்புள்ள பொருட்களை வந்து கொடுத்துருக்கிறாரு. சமூகத்தில் வந்து பெரிய லெவலில் தனிப்பட்ட ஒரு மனுஷன் வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பொருள் வழங்கினது அவராக தான் இருக்கும். அவருக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிடுவோம். பாதிக்கப்பட்ட இந்த நேரத்தில் வந்து ரெண்டு வகையான நிவாரணங்கள் தேவைப்படுது. ஒன்று குறுகிய கால நிவாரணம். இப்போ நம்ம வந்து சமூகம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குறது வந்து குறுகிய கால நிவாரணம். ஒரு ட்ரெஸ்ஸு கொடுக்கறது, ஒரு அரிசி கொடுக்கறது, உணவு கொடுக்கறதெல்லாம் குறுகிய நீண்ட கால நிவாரணம் அப்படிங்கிறது அவங்க பயிர் காப்பீடை வந்து இழந்த அந்த பயிர்களை இழந்தவங்களுக்கு பயிர் காப்பீடு, கால்நடைகளை இழந்தவங்களுக்கு அந்த கால்நடைகளை வந்து இது பண்ணுறதுக்கு மறுவாழ்வு கால்நடைகளை ஏற்பாடு படுத்தி கொடுக்கறது, அடுத்து வீடுகளை இழந்தவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறது, இதுக்கெல்லாம் வந்து ஏதாவது தொண்டு நிறுவனங்களையோ இல்லை அரசாங்கத்தால் தான் செய்ய முடியும், நம்மளால் செய்ய முடியாது. பெரிய பெரிய லெவலில் அதுக்கு நிதி தேவைப்படும். அதுதான் அன்றைக்கே நான் எழுதியிருந்தேன், இந்த மாதா அமிர்தானந்த மாமா ட்ரஸ்ட்டை பா கான்டாக்ட் பண்ணுங்கள், சாய்பாபா ட்ரஸ்ட், ஏதாவது ட்ரஸ்ட்டை பார்த்து ஏதாவது கொஞ்சம் பாதிக்கப்பட்ட மக்களை கொஞ்சம் பேர்த்துக்கு வீடு கட்டி கொடுக்குறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கன்னு எழுதியிருந்தேன். இருபத்தி ஆறாம் தேதி நிர்மலா சீதாராமன் வந்திருக்கும் போது நாடார் சங்கத்திலேருந்து அவங்க வியாபாரி சங்கம் தனியாகவும் வணிக தொழிலதிபர்கள் தனியாக வந்து சந்தித்து எங்களுக்கு பெரிய இழப்புன்னு சொல்லி மனு கொடுத்தாங்க. நம்ம சமூகத்துலேருந்து யாரும் அன்றைக்கி அவரை பார்க்க வரலை. வக்கீல் வெங்கடாசலபதி இருக்கார்ல, அந்த குட்டி வெங்கடாசலபதி, அவர் மட்டும் வந்து அம்மா அந்த நிர்மலா சீதாராமன்ட்ட பேசினார். அம்மா கொஞ்சம் பயிர் காப்பீடெல்லாம் கொஞ்சம் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள்கிட்ட சொல்லி கொஞ்சம் வேகப்படு வேகப்படுத்துங்க அப்படிங்கிறத அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். வேற
அவர் மட்டும்தான் வந்து பேசுவார்.
அவர் மட்டும் தான் வந்து இது பண்ணார், வேற யாரும் இது பண்ணலை. இல்லை அந்த மாதிரிலாம் கொஞ்சம் முன்னெடுத்து நம்ம முதல்வரை மத்திய அமைச்சர்கள்லாம் பார்த்து நம்ம சமூக மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் கேட்டுக்கிட்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி.